இந்த ஃபெஞ்சல் புயல் வந்தாலும் வந்துச்சுங்க. ஆனால் மக்களை ஒரு வாட்டு வாட்டிடுச்சுங்க. ஆனால் என்னமோ தெரியல, சென்னை மட்டும் ஓரளவுக்கு விட்டு வச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர் இந்த சைடெலாம் ரொம்ப மக்களை வந்து ரொம்ப பாதிச்சிருச்சுங்க. அதெல்லாம் எனக்கு நினைக்கையில ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேரும் மண்ணில் புதஞ்சிட்டாங்கன்னும் போது அவங்க அதெல்லாம் அந்த துயரத்துலேருந்து யாராலையும் மீண்டே வர முடியாதுங்க. ஒரு குடும்பத்தில் ஒருத்தரை நம்ம இழந்தாவே அதுலேருந்து மீண்டு வரவே எப்படியும் 2-3 வருஷம் ஆகும். ஆனால் ஒரு குடும்பத்தை சேர்ந்து 7 பேரும் மண்ணோட புதஞ்சிட்டாங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னடா கஷ்டன்ட்டு இந்த மாதிரி மீன் குழம்பை காட்டிக்கிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? வேறு என்னங்க பண்ணுறது, மழைக்கு இதமாக என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அதனால தான் மீன் குழம்பு வஞ்சர மீனும் இறாலும் வாங்கினேன். வஞ்சர மீன் வந்து வால் பகுதியும் தலை பகுதியும் குழம்பு வச்சிடலான்ட்டு மற்ற துண்டத்தெல்லாம் வறுத்துட்டு, இப்போ இறாவும் ஒவ்வொரு இறாவும் வேறு சைஸ் இருந்துச்சு. ஆனால் அந்த பாருங்கள், இதில் தோசைக்கல்ல போட்டோன்னே சுருண்டு அப்படியே புண்ணி படுத்தது மாதிரி ஆயிட்டாங்க. இது அப்படியே முழுசாகவே இருக்குன்னு நம்ம வறுக்கணும்னு நினச்சோம்னா நல்லா ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம வறுத்தோம்னா அந்த எப்படி இப்போ வச்சோமோ அதே மாதிரி இறா இருக்கும், அந்த கடையிலலாம் காட்டுற மாதிரி. இதெல்லாம் இந்த வேலையை யார் இழுத்துக்கிறதுன்னு தாங்க அப்படியே வச்சுட்டேன். இப்போ மீன் குழம்பு வந்து எனக்கு வந்து மண்சட்டியில் வச்சா தான் ரொம்ப பிடிக்கும். மண்சட்டியில் வச்சு பாருங்களேன் மீன் குழம்ப, இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிடுங்க சார், சொல்லவே முடியாது. சொல்லையிலே அமிர்தமாக இருக்குது. அதை சாப்பிட்டு அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். யாரெல்லாம் இதே மாதிரி மண்சட்டியில் வச்சு மறுநாள் சாப்பிட்ட அனுபவம் இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மண்சட்டி, அதுவும் மண்சட்டி பாருங்களேன், ஒரு பக்கம் வாய்ப்பகுதி உடஞ்சா கூட அது தூக்கி போடவே எனக்கு மனசே வரல. ஏன்னா சட்டி நல்லாயிருக்கு, அந்த வாய் மட்டும் தான் லைட்டாக உடஞ்சிருச்சு. இப்போ மசாலா தூளெல்லாம் போட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இந்த மண்சட்டி வந்து நான் ஊருக்கு போனாதே எடுத்துகிட்டு வர்றது. போன வருஷம் பொங்கலுக்கு போயில எங்கள் அண்ணிட்ட வாங்கிட்டு, எங்கள் அத்தாச்சிட்ட வாங்கிட்டு வந்தேன், அவங்க கொடுத்தாங்க. இந்த வருஷம் பொங்கல் போயில தான் வாங்கிட்டு வரணும். எப்போவுமே நான் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்னா ஒரு 2 வருஷம் வரைக்கும் மண்சட்டி யூஸ் ஆகுங்க. நம்ம வந்து அடுப்பை சிம்லேயே வச்சு செஞ்சோம்னா அது கண்டிப்பாக 2 வருஷத்துக்கு தாக்கு பிடிக்கும். இந்த தடவை 2 வருஷம் கொண்டு வந்துடலான்னு பார்த்தேன், என்னமோ தெரில, ஒரு வருஷம் கூட ஆகலை, அந்த வாய்ப்பகுதி லேசாக உடஞ்சிருச்சு. அதனால இந்த வாட்டி போய் ஊருக்கு போயிட்டு நல்ல பெரிய சட்டியாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். அதுவும் மானாமருத சட்டினா மண் சட்டினா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஊருக்கு போனாவே அங்கேருந்து வாங்கிட்டு வருது. இங்கெல்லாம் சென்னையில் இல்லாத மண் சட்டியாக இருந்தாலும் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தால் அது ஒரு திருப்தியாக இருக்கும். இப்போ எறா, வஞ்சர மீன் எல்லாம் ஃப்ரை பண்ணி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தை வந்து தட்டில் மாற்றிக்கிடுவோம். மாற்றிட்டு அதே மாதிரி வஞ்சர மீனை தலைப்பகுதியும் வால் பகுதியும் தான் போட்டு நான் இப்போ குழம்பு வச்சுட்ருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அப்புறம் மீனெல்லாம் அள்ளி போட்டு நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கொதித்து நான் அடுப்பை அமர்த்திட்டேன். அதுதான் இந்த மண்சட்டியோட மகிமையே. நம்ம அடுப்பை அமர்த்தினா கூட பாருங்கள் குழம்பு எந்த அளவுக்கு கொதிக்குன்னு இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். அந்த அனலில் அந்த மண்ணோட மண் சட்டியோடைய அனல் வந்து ரொம்ப நேரம் இருக்கும். அதில் அப்படியே மல மல மலன்னு கொதிச்சிட்டு இருக்கு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி மற்ற மீன் துண்டங்களையும் நான் எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் வறுக்கும்போது தோசைக்கல்ல வருங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஆயிலும் மிச்சமாகும். நம்மளுக்கு தோசைக்கல் வந்து ரொம்ப ஒட்டாது. இந்த அளவுக்கு ஒட்டாமல் இருக்க மசாலா நல்லா நல்லா தோசைக்கல்ல ஒட்டாமல் இருக்கணும்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வறுத்தோம்னா மசாலா வந்து தோசைக்கல்ல ஒட்டவே செய்யாது. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு பாருங்கள். நான் இப்போ அடுப்பை அமர்த்திட்டும் காட்டுறேன் பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, ஆஃப் பண்ண பிறகு இப்போ துண்டத்தை எடுத்து காட்டுறேன். ஆஃப் பண்ணியும் பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டு இருக்கு குழம்பு. இதாங்க மண்சட்டி. கண்டிப்பாக நீங்களும் மண்சட்டியில் மீன் குழம்பு வைப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். யாரெல்லாம் மண்சட்டியில் மீன் குழம்பு வைப்பீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நமது சேனல் cooking legend-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் தந்துடுங்க.